தேசிய அரசுனா என்ன? அப்ப நாம் இன்னைக்கு 2025 தேசிய அரசுக்குள்ளால வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எந்த மாதிரியான தேசிய அரசு? நாம் அறிவிக்கப்படாத இந்து ராஷ்டிராவில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அறிவிக்கப்படல.
அப்ப
அப்ப பெரியாரோ இல்ல அம்பேத்கரோ தேசிய அரசுகள் உருவாகிறதுக்கு முன்னாடியான தலைவர்கள் உருவாகி ஒரு 20-30 வருஷத்திற்குள்ளால அவர்கள் இறந்து போயிடுறாங்க. அப்ப தேசிய அரசு உருவாகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு சோவியத் இருந்துச்சு. இந்தியாவில் 1925 தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மனுஸ்மிருதி சொல்லுது.
கட்சிகள்லாம் தொடங்கப்படுது.
அப்ப நாம் எல்லாம் வந்து பார்ப்பனர் அல்லாத ஒரு நாம எல்லாம் வந்து ஒரு அணியாக இருப்போம். அதுதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி முன்வைக்குது, அதைத்தான் வந்து நாமளும் முன்மொழிகிறோம் அப்படின்னு. நீங்க தான் பிரிவினை, நீங்க தான் இந்த நாட்டை உடைச்சு கூறு போட்டு பாகிஸ்தானுக்கு பிரிச்சுட்டீங்க.
அது ஒரு
அதோட விளைவு இன்னைக்கு ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் நான் வந்து இந்தியன் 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 ஒவ்வொரு முஸ்லீமும் ஏதாச்சும் ஒரு பேட்சையோ எதையோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த பார்ட்டிஷன் கில்ட் இருக்குல்ல, அந்த கில்ட்டை வந்து இவர்கள் என்னவாக புரிஞ்சிருக்கிறாங்க? இது பிடல் காஸ்ட்ரோவோட வரலாறு என்னை விடுதலை செய்யும் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து ரொம்ப பிரபலமான புத்தகம், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்தியால இப்ப மோகன் பேசினதா இருக்கலாம், அப்துல்லா பேசினதா இருக்கலாம். இப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்தா வரலாறு நம்மை வதைக்கும், வரலாறு நம்மை சுழல வைக்கும், வரலாறு நம்ம வந்து ஒரு மாதிரி குழப்பத்துக்குள்ளாலேயே தள்ளி விடும். எட்வர்ட் சையத்தோட இந்த ஓரியன்டலிசம் புத்தகத்திலையும் நீங்க பார்க்கலாம். அதுல வந்து ஒரு நரேஷன்ஸை என்ன வேணாலும் ஒடுக்குபவரும் மாத்தலாம், ஒடுக்கப்படுபவரும் மாத்தலாம். அப்ப அந்த நரேஷன்ஸை வந்து எப்படி வேணாலும் கொண்டு போக முடியும். இப்ப மோகன் சொல்லும் போது அந்த அந்த காலத்தை பற்றி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தார். அப்ப 20ஆம் நூற்றாண்டுன்றது வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டம். இப்ப நம்ம 21ஆம் நூற்றாண்டுல ஒரு 25 வருஷம் கடந்துட்டோம். இப்ப இந்த 20ஆம் நூற்றாண்டோட அந்த மத்தியம காலகட்டத்துல தேசிய அரசுகள் எதுவுமே உருவாகல உலகம் முழுக்கவே. கிட்டத்தட்ட நீங்க சும்மா ஒரு விக்கிபீடியால போய் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா செக்யூலர் ரிப்பப்ளிக், ரிப்பப்ளிக் சோவரினிட்டி, இந்த மாதிரியான அந்த வார்த்தைகள் எல்லாமே இருக்கும். அப்ப இந்த வார்த்தைகள்லாம் ஏன் இருக்கு? அப்ப தேசிய அரசுனா என்ன? இப்ப இந்த புத்தகம் முஸ்லிம்கள் குறித்த அம்பேத்கர் புத்தகங்கள்லையும் அந்த தேசிய அரசு, தேசியவாதம். அப்ப தேசியவாதம்னா என்ன, தேசிய அரசுனா என்ன? அப்ப நாம் இன்னைக்கு 2025 தேசிய அரசுக்குள்ளால வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எந்த மாதிரியான தேசிய அரசு? நாம் அறிவிக்கப்படாத இந்து ராஷ்டிராவில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அறிவிக்கப்படலை. அப்ப இன்னும் டிக்ளேர் ஆகல. டிக்ளேர்லாம் பண்ணும்போது பார்க்கலாம் 100 வருஷம் ஆயிருச்சு. பண்ணலன்னா கூட நாம் அதற்குள்ளாலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அம்பேத்கர் வந்து இவர் அப்துல்லா கோட் பண்ணும்போது அம்பேத்கரோட அந்த கோட் வந்து இந்து ராஜ்யம் அமையுமானால் எப்பேற்பட்ட விலை கொடுத்தாலும் நாம் தடுத்தாகணும் அப்படின்றது இருக்கு. அப்ப அந்த எப்பேற்பட்ட விலை என்பது யார் கொடுப்பது? அந்த விலை என்பது ரத்தமும் சதையுமான மனிதர்கள் கொடுக்க வேண்டிய விலை. அது தலித்துகளா முஸ்லீம்களா? ஏன்னா இன்னைக்குள்ள ஓபிசிகளை வந்து நாம் விலை கொடுப்பார்களா அப்படின்றது தயாரெல்லாம் கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து இந்த முதல் ஆங்கில பதிப்புரைகள், புத்தகத்தோட ஆங்கில பதிப்புரையிலே இருக்கும். அப்போ வந்து 2003 காலகட்டங்கள்ல எழுதுனதுனால ஆட்சி அமைஞ்சிருமா அமையாதா? ஏன்னா வாஜ்பாய் பீரியடுக்கு அடுத்த பீரியட் அது. வாஜ்பாய் பீரியடே ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல அப்படின்னு முடியுது. இந்த ஆங்கில பதிப்புரையில அப்படிதான் போகும். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு, திருப்பியும் இருப்பாங்க.
நாளைக்கு காங்கிரஸ் ஆண்டாலும் இல்லை வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய செக்யூலர் பார்ட்டிஸ் ஆண்டாலும் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தோட ஆங்கில பதிப்புரையிலே பார்த்திருப்பீங்க, அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஈங்கியல் போக்கவே ஒரு இந்துத்துவ பாசிச போக்காக மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வெறும் தேர்தல் அரசியலுக்கான யுக்திகளோ இல்ல தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சுட்டா நடந்துடுறதோ இல்ல திமுகவோ இல்ல அண்ணா திமுகவோ இல்ல காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டா நாளைக்கு மாறிடும் இல்ல பாசிசத்தை வீழ்த்திடும்னு யாராவது சொன்னா அதை நம்புவதற்கு தயாராகவே இருக்க தேவையில்லை யாரும். ஏன்னா அவர்களோட இங்க இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸை வந்து சுத்தமாக அடியோடு மாத்தி இருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல வந்து ஆனந்த் டெல்டுமுடே வந்து நான் முன்னாடி சொன்னேன்ல, வரலாறை எப்படி வேணாலும் மாத்தலான்ட்டு எட்வர்ட் சையத்தோடு. இதுல வந்து ஆனந்த் டெல்டுமுடே சொல்லுவாரு, போலி செக்யூலரிஸ்டுகள்ன்ற வார்த்தையை இந்துத்துவ பாசிஸ்டுகள் சொல்றாங்க அப்படின்னு. இப்ப செக்யூலரிசம்னா என்ன? அப்ப அது 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில இருந்து யூரோப்பியன் என்லைட்மெண்ட் அந்த அறிவொளி காலகட்டங்கள்ல இருந்து வருது. இப்ப மோகன் சொன்னதோட இந்த ஃபெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி, எக்விட்டி இந்த இதெல்லாம். அப்ப அந்த யூரோப்பியன் என்லைட்மெண்ட் என்ன மாதிரியான வேலைகளை உலகம் முழுக்க செஞ்சிருக்கு. நான் முன்னாடி இந்த கூட்டம் ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், இன்னைக்கு ஆப்கானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார் இந்தியாவிற்கு. நான் அதை ரொம்ப முக்கியமா பார்க்கிறேன். ஏன்னா ஆப்கானின் அரசியல் இந்தியாவில் கடந்த 30 வருஷமாக அதன் வழியாக நடந்து, எங்கேயோ ஒரு ஆப்கானிஸ்தான் அல்ல, இன்னைக்கு இருந்து அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதோ ஒரு ட்ரைப் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ஆப்கான்ல இருக்கக்கூடிய பல்வேறு ட்ரைப்ஸ், அவர்களுக்குள்ளால இருக்கக்கூடிய பல்வேறு பழங்குடி மரபுகளோட இஸ்லாமும் கலந்திருக்கு. அதுல இருந்து அவர்கள் பல்வேறு நடைமுறைகளை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த 20ஆம் நூற்றாண்டுல முழுக்க நாம் ஒரு தேசிய அரசாகவே ஆகாத ஒரு நாடு அப்படின்னு பார்த்தா நம் கண்ணு முன்னாடி தெரியுது பாலஸ்தீனமும் ஆப்கானும் தான். இந்த ஆப்கானோட வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா அது தேசிய அரசாகவே மாறி இருக்காது. ஒரு 10 வருஷம் 5 வருஷம் சோவியத் திடீர்னு உள்ள வரும், யூஎஸ் உள்ள வருவாங்க. அந்த டைம்ல இருந்த செக்கோஸ்லோவியா இருந்துச்சு. இந்த மாதிரியான உள்நாட்டு குழப்பங்கள், உள்நாட்டு அவர்களுக்குள்ளால இருந்த பழங்குடி சண்டைகள் இதெல்லாம் இருக்கும். நான் இதுக்கே ஆப்கானுக்கு போறேன்னா அந்த தேசிய அரசுனா என்ன? ஏன்னா இதோட தேசியவாதத்தோட இந்த விவாதங்கள் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். இப்ப அந்த முதல் கட்டுக்கதைன்னு உடைக்கிறதுல டெல்டுமுடைய உடைப்பாரு. அதுல வந்து இந்துவாஸ், அப்ப முஸ்லீம் கொஸ்டின்னு வரும்போது இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மைவாத தரப்புகள் எல்லோருமே என்னவா புரிஞ்சுக்கிறாங்கன்னா முஸ்லீம் வாஸ் இந்து அப்படின்ற. இப்ப தலித் கொஸ்டின் தலித் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கணும், முஸ்லீம் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கணுன்ற தேவை கடந்த 30 வருஷங்கள்ல உருவாயிருக்கு. அது சமீபமாக ஒரு கடந்த ஒரு 15 வருஷங்கள்ல பிஜேபி ஆட்சியோட அந்த கோரம் வந்ததுக்கு பிறகு உருவாயிருக்கு. ஏன்னா இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட நீங்க பாத்தீங்கன்னா அவன் வந்து பெட்ரோல் விலை ஏத்துறதுக்கும் வேலை வாய்ப்பு இல்லாததுக்கும் தான் வந்து பிஜேபிக்காரன் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான், அதனால பாய் போட்டு போட்டுருங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவானுங்க மற்ற சோகால் செக்யூலர் பார்ட்டிஸ். அதுக்காக தான் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்திலையும் சொல்லுவாரு, இந்த ஆங்கில பதிப்புரையிலையும் சொல்லுவாங்க, புத்தகம் முழுக்கவே வந்து அதுக்காகலாம் இல்லை, அவர்கள் வந்து இந்து ராஷ்டிராவை அமைக்க போறாங்க, அந்த அமைப்பதற்கான அந்த கான்சியஸ்னஸை உருவாக்குறதுக்கான அந்த வேலை திட்டம் போய்கிட்டே இருக்கு. அப்ப அந்த தேசிய அரசுகள் உருவாகாத காலகட்டத்துல அதாவது போஸ்ட் கொலோனியல் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப காலனியம் பின்காலனியம்னு சொல்லுவாங்க. நாம் இப்ப பின்காலனிய நாட்டுல இருக்கோம். அதுல மறுகாலனியமா இந்த மாதிரியான விவாதங்கள் வேற. அப்ப பெரியாரோ இல்ல அம்பேத்கரோ தேசிய அரசுகள் உருவாகிறதுக்கு முன்னாடியான தலைவர்கள் உருவாகி ஒரு 20-30 வருஷத்திற்குள்ளால அவர்கள் இறந்து போயிடுறாங்க. அப்ப தேசிய அரசு உருவாகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு சோவியத் இருந்துச்சு. இந்தியாவில் 1925 தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் தொடங்கப்படுது. அப்பதான் உள்ள எமர்ஜ் ஆகுது. அப்ப அந்த ஐடியலிஸ்ட் தரப்பு, அப்ப நாம் இங்க வந்து திமுக அந்த திராவிட தரப்புகள் வந்து ஒன்று சொல்லுவாங்க, அதாவது தென்னாட்டில் இருக்கிறவர்கள், அதாவது பெரியார் வழியாக தென்னாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் சூத்திரர்கள், இதைத்தான் மனுஸ்மிருதி சொல்லுது. அப்ப நாம் எல்லாம் வந்து பார்ப்பனர் அல்லாத ஒரு நாம எல்லாம் வந்து ஒரு அணியாக இருப்போம். அதுதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி முன்வைக்குது, அதை தான் வந்து நாமளும் முன்மொழிகிறோம் அப்படின்னுவாங்க. அது ஒரு வகையில முஸ்லீம் லீக்குக்கு உதவி இருக்கு. அது எந்த வகையிலனா, இந்த பார்ட்டிஷன் கில்ட்டை முஸ்லீம் லீக் வந்து முஸ்லீம் லீக் மீது, இந்திய முஸ்லீம்களின் மீது காங்கிரஸ் போட்டிருக்கு. நீங்க தான் பிரிவினை, நீங்க தான் இந்த நாட்டை உடைச்சு கூறு போட்டு பாகிஸ்தானுக்கு பிரிச்சுட்டீங்க. அதோட விளைவு இன்னைக்கு ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் நான் வந்து இந்தியன் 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 ஒவ்வொரு முஸ்லீமும் ஏதாச்சும் ஒரு பேட்சையோ எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த பார்ட்டிஷன் கில்ட் இருக்குல்ல, அந்த கில்ட்டை வந்து இவர்கள் என்னவாக புரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப பாபா சாஹிப், அந்த சாஹிப்ன்ற வார்த்தை ஒரு பெர்ஷியன் ஆரிஜின்ல இருக்கக்கூடிய உருது வார்த்தை. சாஹிப்னா தோழர் அப்படின்றதான் அர்த்தம். பாபா சாஹிப். நம்ம சீர்மையில இந்த புத்தக காட்சிக்கு வந்து திராவிடியன் சாஹிப் பிராமின் மௌலானாஸ்ன்னு ஒரு புத்தகம் வருது, இங்கிலீஷ்லயும் இருக்கு. அது 1968 வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய திராவிட அரசியலோட விஷயம். அப்ப வடநாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம பார்த்தோம்னா வடநாட்டில் முஸ்லிம்கள் அமைப்பாகவே இல்லை. இப்ப இந்தியா முழுக்க இப்ப தோழர் திருமாவா இருக்கலாம், இல்லை மற்ற தலித் அமைப்புகளா இருக்கலாம், கன்ஷிராமா இருக்கலாம், பல தலைவர்கள் வந்து தலித்துகள் அமைப்பாகணும் அமைப்பாகணும். அப்ப நீங்க இங்க இருக்கக்கூடிய இவர் சந்திரசேகர் ஆசாதோட தொகுதியில பெருவாரியான முஸ்லீம் தொகுதியில தான் அவர் ஜெயிச்சு வர்றார் சந்திரசேகர் ஆசாதும். அப்ப வடநாட்டில் அமைப்பற்று தான் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அவர்கள் எங்கேயுமே பொலிட்டிசைஸ் ஆகலை. ஏன்னா முஸ்லீம் லீக்கே தேவையில்லை, நீங்க எல்லாம் கூட்டமா காங்கிரஸ் கட்சிக்கு வந்துருங்க, முஸ்லீம் லீக் நாட்டு பிரிவினைக்கான கட்சி. இதுதான் வந்து அங்க காங்கிரஸ் செய்து விட்ட வேலை. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் பார்ட்டிஸ் எல்லாம், நான் SDP கட்சியோட IT wing மாநில பொறுப்புல இருக்கேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாமகவா இருக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கா இருக்கலாம், எஸ்டிபியா இருக்கலாம், அசாதுதீன் ஓவைசியோட மஜ்லிஸ் பார்ட்டி இருக்கலாம். இது எல்லாமே நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் இந்தியால இருந்து எமர்ஜ் ஆன அப்படி ஒரு பார்ட்டிஸாக தான் இருக்கும். அந்த தலைவர்களால் முன்னெடுக்கப்பட்ட தப்பா இருக்கும். அப்ப இன்னைக்கு என்னவா மாறி இருக்கு இந்த புத்தகம், என்னவா பேசப்படுதுன்னா அந்த காலகட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மோகன் சொன்ன மாதிரி ரெண்டு வரி கோட்டை வந்து திருப்பி திருப்பி போட்டுட்டு, இந்த கோட்டுக்கு ஃபேமஸ் என்னன்னா தமிழ்ல பின்னவீனத்துவம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க 90களுக்கு பிறகு. அதே 90 காலகட்டத்தில் அம்பேத்கர் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் அந்த 90 வந்து ரொம்ப முக்கியம். நான் எல்லா கூட்டங்கள்லையும் சொல்லுவேன், அந்த 90 என்பது இந்திய அரசியலையும் முஸ்லிம்களையும் தலித்துகளையும் எல்லா வகையிலையும் மாற்றிய ஒரு ஆண்டு. அந்த 92 91 காலகட்டத்தில் பாபரி பள்ளி இடிக்கப்படுது, குளோபலைசேஷன் உள்ள வருது. அந்த 10 வருஷத்துல இந்தியாவில் வந்து இந்துத்துவ பாசிஸ்டுகளோட வன்முறைகள் வந்து கட்டவிழ்த்தப்படுது. நெய்லி படுகொலை, மொர்தாபாத், இந்த மாதிரி கணக்கற்ற நெய்லிலாம் வந்து 10,000 பேருக்கு மேல சொல்லலாம், மொர்தாபாத்ல ஒரு 400 பேருக்கு மேல. இப்ப இந்தியா முழுக்க இந்த வன்முறைகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா முஸ்லீம் கொஸ்டின் வரும்போது இவர்கள் எல்லாம் சாதி இந்துக்களாக இருக்க மாட்டார்கள், இல்ல வேற எந்த அந்த குறிப்பிட்ட ஏ சாதி பி சாதி ஏதோ ஒரு சாதியாக கூட இருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லாம் இந்துக்களாக எப்படி மாறுறாங்க இன்டலெக்சுவல் சர்க்கிள்ஸ்ல, நீங்க பப்ளிக் ஃபோரம்ல வந்து மீடியாஸ்ல வந்து, ஏன்னா ஆனந்த் டெல்டமுட்டே கிட்டையும் அந்த போலீஸ் செக்யூலரிசம்னு அவர் இவரை நோக்கி வச்சிருப்பாங்க, இந்துத்துவ பாசிஸ்ட் நோக்கி. ஆனந்த் டெல்டமுடே கிட்டே கூட ஒரு இந்து ஓரியன்டலிஸ்டிக் அப்ரோச் வந்து இருந்திருக்கு. அப்ப அந்த இந்து ஓரியன்டலிஸ்டிக் அப்ரோச்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சீர்மையிலே இஸ்லாமோபோபியா ஒரு புத்தகம் இருக்கு. அதுல வந்து ப்ரொஃபசர் இர்ஃபான் அகமத் இப்போ துருக்கியில இருக்கிறார், முன்னாடி ஜெர்மன்ல இருந்தார். அவரோட ஒரு கட்டுரை வந்து ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கும். அந்த இர்ஃபான் அகமதோட அந்த கட்டுரைகள் இப்போ இந்து ஓரியன்டலிசம் பற்றியான அந்த பேப்பர்ஸ் எல்லாம் நீங்க படிச்சு பார்க்கும்போது தெரியும். அந்த இந்து ஓரியன்டலிசம்ன்றது வந்து அவர் எட்வர்ட் சையத் கிட்ட தான் எடுத்துக்கிறார். அப்ப அந்த இந்து ஓரியன்டலிசம்ன்ற அந்த வார்த்தை என்னவாக மாறி இருக்கு இன்னைக்கு? அப்ப இந்து கான்சியஸ்னஸ் வந்து செக்யுலர் பார்ட்டிஸ்குள்ளாலையும் வந்திருக்கு. முஸ்லீம் கொஸ்டின் வரும்போது ஓபிசிகளாக இருக்க மாட்டாங்க, இல்ல சாதி இந்துக்களாக இருக்க மாட்டாங்க, இவர்கள் எல்லோருமே இந்துக்களாக மாறிடுறாங்க. அவர்கள் யாருமே பார்ப்பனர்களாக இருக்க மாட்டாங்க, இல்ல ராஜ்புத்துகளாக இருக்க மாட்டாங்க, சோவன் சாட்டர்ஜி பானர்ஜின்ற ஜீக்களாகவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா வங்காள பயங்கரவாதிகள்ன்ற வார்த்தைக்கெல்லாம் இந்த புத்தகத்தில் வந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இன்னைக்கு பெங்காலில் 30% முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, வறுமை கோட்டுக்கு கீழே. தலித்துகள் ஒரு 18-19% இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50% எந்தவித அதிகாரமும் அற்று பெங்காலில் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப தலித்துகள்ன்ற கான்சியஸ்னஸ் இன்னைக்கு வரைக்கும் அது உருவாகணும், இல்ல பகுஜன் உருவாகலாமா, இல்ல தலித் அணிச்சேர்க்கை உருவாகலாமா, இல்ல நாமெல்லாம் பிற்படுத்தப்பட்டோராக உருவாகலாமா, இல்ல நாமெல்லாம் வந்து வேறு ஏதோ ஒரு நேஷனல் ஐடென்டிட்டிஸை வச்சுட்டு உருவாக்கிக்கலாமா அப்படின்ற விவாதங்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலும், இந்த ரெண்டு வரி கோட்ஸ் இருக்குல்ல, பெரியாருக்கும் இதான் நடக்கும், அம்பேத்கருக்கும் இதான் நடக்கும். பெரியார் வந்து அன்னைக்கு அப்படி பேசிட்டார். பெரியார் வந்து பெரியாரை நான் சொல்லணும்னா முஸ்தபா கமால் மாதிரியான ஒரு மோசமான ஒரு பாசிஸ்டை வந்து ஆதரிச்சு பேசியிருப்பார். முஸ்தபா கமால் துருக்கியில வந்து இப்படி பண்ணிட்டார். அவர் வந்து அவர் பேர் எவ்வளோ துருக்கியிலையும் வந்து அவர் பெரிய செக்யூலரிஸ்ட் தெரியுமா? துருக்கி இன்னைக்கு நாசமாக இருக்கிறதுக்கு காரணமே முஸ்தபா கமால் தான். அந்த ஆட்சி இந்த பெரியார் கொண்டாடி இருப்பார். இப்ப பெரியார்கிட்ட நம்ம எந்தெந்த இடத்தெல்லாம் முரண்பட முடியும், இல்லை எந்தெந்த இடத்தெல்லாம் அணி சேர முடியும்ன்ற பாலிடிக்ஸை வந்து நாம் புதுசாக முஸ்லீம்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. முஸ்லீம் அமைப்புகளுக்கையும் தாண்டி முஸ்லீம் வெகுஜனங்கள் கூட நீங்க வந்து நாகூர் ஹனீஃபாவோட பாடல்களா இருக்கலாம், இல்லை மற்ற வெகுஜன மாசஸ் ஆஃப் முஸ்லீம் கம்யூனிட்டிஸ் வந்து தலித்துகளோட, இது இப்போ மோகன் சொன்னதோட இது, இப்போ தலித்துகளுக்கு வந்து, அதாவது முஸ்லீம்களுக்கு வந்து தலித்துகள்கிட்ட வந்து கசப்புணர்வுகள் ஏற்படவே இல்லையா, அது எங்க நடந்திருக்கும்? அப்ப அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஸ்டேட்டை நோக்கி வைக்கணும். அப்ப அந்த ஸ்டேட் யாரா இருக்கிறாங்கன்ற கேள்வி இருக்கு. அந்த ஸ்டேட் வந்து இந்து ஸ்டேட்டா இருக்கு, அந்த ஸ்டேட் வந்து இன்னைக்கு பிஜேபியோட ஸ்டேட்டா இருக்கு. அப்ப அந்த ஸ்டேட்டை நோக்கி கேள்வி கேட்கணுமே தவிர இங்க இருக்கக்கூடிய சோஷியல் குரூப்ஸை நோக்கி இண்டிவிஜுவல்ஸை நோக்கி வச்சோம்னா அது என்னவாகும்னா கம்யூனல் கிளாஷஸை தான் உருவாக்குமே தவிர, இந்த மோகன் முடிக்கும் போது சொன்ன சோஷியல் டெமோக்ரஸியை நம்ம உருவாக்குறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே தடைப்படும். எனக்கு யாரோ ஒருத்தரை பிடிக்கல, இல்லை அவர் வந்து சோ அண்ட் சோ கம்யூனிட்டி, அதனால் நான் அவரை நோக்கி அந்த கொஸ்டினை வைக்கிறேன், இல்லை அவர் வைக்கக்கூடிய பார்ட்டிஸை நோக்கி கொஸ்டின் வைக்கிறேன் அப்படின்னு நம்ம வச்சோம்னா அது என்னவாகும்னா சோஷியல் டெமோக்ரஸி சுத்தமா கொலாப்ஸ் பண்ணிடும். இன்னொன்று, இந்த புத்தகத்துல வந்து இந்த புத்தகத்தை வந்து பிஜேபி சைட்ல இருக்கு, எல்லாமே இருக்கும். நீங்க வந்து அம்பேத்கர் அன்னைக்கெல்லாம் சொல்லிட்டாரு, சோ what என்னன்றதுதான் முஸ்லீம்களோட கேள்வி. சோ what சொல்லிட்டு போட்டு இப்ப என்ன, முஸ்லீம்களுக்கு வந்து எதிர்ப்பில் வளர்த்தது இஸ்லாம்ன்ற இதெல்லாம் வந்து இயல்புல தெரியும். சோ what Ambedkar சொல்லியிருக்கிறார், இன்னொரு பல்லாயிரம் பேர் சொல்லியிருக்கலாம். அதனால் என்ன, என்னால் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஒரு முஸ்லீமாக அம்பேத்கருடன் உடன்பட முடியுமோ அந்த இடங்களில் உடன்படுறேன். எந்தெந்த இடத்துல விலகி நிற்க முடியுமோ அதுக்காக நான் அவரை ஆன்டகனைஸ் பண்ணணும், இல்லை எதிரியாக்கணும், அந்த வேலை சாதி இந்துக்களோட வேலையா இருக்கும். எனக்கு அவனுக்கு தான் தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு, பக்கத்துல உட்காந்து தண்ணி குடிச்சா தீட்டு, இல்லைன்னா வந்து அவங்க கூட நான் பேச மாட்டேன், அண்ணன் தண்ணி புழங்க மாட்டேன். இன்னொன்னு, இந்த புத்தகத்துல வந்து முஸ்லீம்களை இவங்க புரிஞ்சுக்கிறதுல, டெல்டமுடைய புரிஞ்சுக்கிறதுலேயே கொஞ்சம் சிக்கல் இருக்குன்னு நான் உணர்றேன். என்னன்னா, எப்படி மற்ற கம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, இப்போ இந்தியாவில் ஒரு லார்ஜர் ஹிந்துன்னு நம்ம சொல்லிக்கிறோம், இவங்கெல்லாம் வெவ்வேறு சாதிகள் வச்சிருக்கிறாங்க, அதுல வெவ்வேறு பழங்குடி நம்பிக்கைகள், வெவ்வேறு கடவுள் நம்பிக்கைகள். அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அதுல வந்து இறைவனை வணங்குவாங்க, 5 வேளை தொழுவாங்க, இல்ல ஷியாவோ சன்னியோ. மற்றபடி முஸ்லீம்கள் வெவ்வேறு மொழி குடும்பத்தை சேர்ந்த அந்தந்த பாலிடிக்ஸ்குள்ளால அப்படிதான் இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டில் திமுக ஆதரிக்கலாம், எஸ்டிபி கட்சி ஆதரிக்கலாம், இல்ல மாமகவை ஆதரிக்கலாம், காங்கிரஸ் கட்சியில சேர்ந்து ஒருத்தர் இருக்கலாம், இல்ல அபுல் கலாம் ஆசாத் மாதிரி காந்தியை நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு ஏமாளி தலைவராகவும் கூட இருக்கலாம். அப்ப எல்லா காலகட்டத்துல முஸ்லீம்களோட அவர்களோட ரிலீஜியஸ் பொசிஷன் இப்படி இருக்கிறதுனால அவர்களோட பொலிட்டிக்கல் பொசிஷனும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு முஸ்லீம் 5 வேளை தொழுகிறவன் வந்து காங்கிரஸ் கட்சியும் ஆதரிக்க முடியும், முஸ்லீம் லீக்கையும் ஆதரிக்க முடியும், இன்னொரு விசிகாவையும் ஆதரிக்க முடியும், இல்ல வேறு ஏதோ ஒரு கட்சிகளையும் ஆதரிக்க முடியும். அவன் முஸ்லீம் இல்ல செக்யூலரிஸ்டா இருக்க முடியும், இல்ல கம்யூனிஸ்டா இருக்கும். ஐடியலிஸ்டா நம்ம பாத்துக்கணும்னா அவன் செக்யூலரிஸ்டா இருக்க முடியும், கம்யூனிஸ்டா இருக்க முடியும், இல்ல டெமோக்ராட்டா இருக்க முடியும். அப்ப இது எல்லாம் ஒரு முஸ்லீம் பேர் கொண்டவனுக்கு இல்ல ஒரு முஸ்லீமுக்கு இருக்காது.
அவன்லாம் முஸ்லீமாக தான் சிந்திப்பான். இப்ப அபுல் கலாம் ஆசாத்தை இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சரை ரிலீஜியஸ் பர்சன்னு புரிஞ்சுக்குவாங்களா, இல்ல நான் ரிலீஜியஸ் பர்சன்னு புரிஞ்சுக்குவாங்களா, இல்ல அவர் வந்து செக்யூலர்னு புரிஞ்சுக்கலாமா? அப்ப இது கேள்வி இல்லை. இன்னைக்கு வந்து அவரோட அந்த இதெல்லாம் தூக்கிட்டாங்க. யூனிவர்சிட்டிஸ்ல கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளும், அபுல் கலாம் ஆசாத் பேர்ல இருக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் முஸ்லீம் ஐடென்டிட்டிஸே இன்னைக்கு வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த காலகட்டத்தில் நாம் வந்து சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம்ஸ்ல வந்து சும்மா நார்த் இந்தியாவிலலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா தெரியும், மற்ற மற்ற சோஷியல் மீடியா ஆப்ஸ்ல போய் பேசுனீங்கன்னா தெரியும். ரெண்டு வரையும் அம்பேத்கரோட கோட்டை தூக்கிட்டு வருவான். அம்பேத்கர் வந்து அதெல்லாம் சொல்லிட்டார், நீ வந்து அம்பேத்கரை திட்டு. இல்லை இங்கிருந்து ஒரு சின்ன ஒரு குரூப்ஸ் வந்து முஸ்லீம் நேம்ஸை வச்சுக்கிட்டு அவன் அங்கிருந்து பேசுவான். பார் அம்பேத்கர் அதெல்லாம் சொல்லிட்டார் அந்த புத்தகத்துல, இந்தியா பாகிஸ்தான் அந்த பார்ட்டிஷன் புக்ஸ்ல அதெல்லாம் பேசிட்டார். அந்த காலகட்டத்தில் தேசியவாதம் முஸ்லீம், இப்ப நீங்க காலிஸ்தான் அந்த காலகட்டத்தில் இப்போ வரைக்கும் காலிஸ்தான் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். யூஎஸ்ல கூட இப்ப கூட ஒருத்தனை கனடால கூட கொன்னாங்க RSS தரப்ப. அப்ப நீங்க காலிஸ்தான் போராட்டத்தை நாம் என்னவாக புரிஞ்சுக்க போறோம், பாகிஸ்தானை என்னவாக புரிஞ்சுக்க போறோம், காஷ்மீர் போராட்டத்தை என்னவாக புரிஞ்சுக்க போறோம்? இன்னொரு பக்கம் தேசிய விடுதலைன்ட்டு கம்யூனிஸ்டுகள் சொல்லக்கூடிய இந்தியா தேசிய இனங்களின் சிறைக்கூடம், அந்த தேசிய இனங்களின் சிறைக்கூடத்தை நாம் என்னவாக புரிஞ்சுக்க போறோம்? ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, ஒரு முஸ்லீம் லீடர்ஷிப் வந்து அதை சொல்லிட்டா அது வந்து வகுப்புவாதம். அது வேற யார், இப்ப நான் சொல்றேன் இல்ல அப்துல்லா சொல்றேன், யாரோ ஒரு முஸ்லீம் பேர் கொண்ட அது ஒரு தலைமை கொண்ட ஒரு லீடர்ஷிப் சொன்னா, நீங்க கம்யூனல் வாய்ஸ்ல பேசாதீங்க, நீங்க ரிலீஜியஸ் வாய்ஸ்ல பேசாதீங்க, எந்த இடத்துலயும் பேச மாட்டான். ஆனா அந்த வார்த்தைகளை வந்து அந்த டேகை வந்து திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த புத்தகத்துல வந்து செக்யூலரிஸ்ட்னு சொன்னல, அப்ப இந்தியா இன்னைக்கு வந்து ரெண்டா மாறி இருக்கு. இந்து லெஃப்ட் வாஸ் இந்து ரைட்டுன்னு மாறி இருக்கு. அதுல வந்து இந்த செக்யூலர்ஸ் டேர்ம்ஸ்லாம் வந்து என்னவா மாறி இருக்குன்னா, முஸ்லீம்களை ஆன்டகனைஸ் பண்ணக்கூடிய, நீங்க உங்களோட ரிலீஜியஸ் ஐடென்டிட்டிஸ்லாம் இப்போ ஒரு மோகன் நினைவுபடுத்தி இருந்தார். அந்த பெங்களூரு முஸ்கான் அந்த அல்லாஹ் அக்பர் சொன்னதுக்கு அப்புறம் இந்தியாவின் பார்லிமெண்ட் வரைக்கும் அசாதுதீன் ஓவைசியிலிருந்து இந்த பக்கம் நம் தோழர் திருமாவிலிருந்து எல்லோருமே வந்து ஜெய் பீம் அல்லாஹ் அக்பர்ன்ற அந்த கோஷம் வந்து பரவலாக இந்தியா முழுக்க வந்து பேசப்பட்டுச்சு. அப்பையும் கூட அந்த விவாதங்கள்லாம் நடக்கும்போது பாருங்க, அந்த தரப்பு ஜெய் பீம் சொல்வதற்கோ அல்லாஹ் அக்பர் சொல்வதற்கோ அவர்கள் நாவு வந்து எழவே இல்லை. அந்த செக்யூலர்னு சொல்ல, இல்ல சோகால் லெஃப்ட்னு சொன்ன. ஏன்னா வந்து இப்ப நானும் ஐடென்டி பாலிடிக்ஸ் பேசுறேன்னு சொல்லுவாங்க, மோகனும் ஐடென்டி பாலிடிக்ஸ் பேசலாம்னு நினைக்கிறேன். ஐடென்டி பாலிடிக்ஸ் நீங்க வந்து அடையாள அரசியல பேசுறீங்க. அப்ப அந்த அடையாள அரசியல்னா என்ன? அப்ப அடையாளங்களால் நாங்க ஒடுக்கப்படுறோம். அப்ப அந்த அடையாளங்களை முன்வைக்க, இப்ப தலித் அடையாளங்கள்ல 90களுக்கு பிறகு ஆம் நான் தலித்தாக தான் ஒடுக்கப்படுறேன், தலித்துன்னு நான் சொல்றேன். இல்லைன்னா சில இடங்கள்ல இன்னைக்கு கூட மோகன் ஏதோ ஷேர் பண்ணியிருந்தா அப்படி ஒருத்தர் வந்து சுடுகாடுக்கு வந்து சக்கிலிய குடியிருப்புக்கு வந்து சுடுகாடுகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் நாம் சக்கிலி இன்னொருத்தன் சொல்றான் அப்படின்றதுனால வந்து அவர் வந்து சக்கிலிய சாதி வரியை வந்து பரப்புறார். அவர் சக்கிலியன்றதுனால இங்க வந்து சுடுகாடுகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குன்றது வெளிப்படையாக தெரியுது. அப்ப நீங்க வந்து அந்த அடையாளத்தை இங்க முன்மொழியும் போது அவர் சாதி வெறியராக மாறுவாரா?
அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவன் நான் முஸ்லீம்னு நான் ஒடுக்கப்படுறேன், நான் முஸ்லீம்ன்ற ஐடென்டிட்டியை முன் வைக்கிறதுனால நான் செக்யூலரிஸ்டுகளை நோக்கி மட்டும்தான் திருப்பி திருப்பி அந்த வாதங்களை எல்லா டிபேட்ஸ்லையும் கவனிச்சிங்கன்னா செக்யூலரிஸ்டுகளை நோக்கி தான் வச்சிருப்பேன். ஏன்னா அவனுக்கு பிஜேபி RSS தெளிவாக தெரியும், அவன் எதிரி, அவன் என்னைக்கு வேணாலும் நான் அவனை ஒழிச்சிருவேன். நீ என்கிட்ட டிபேட் பண்றேன்னு சொல்ற, அவன் நீ என்னவா என்ன புரிஞ்சுக்கிற? நான் ஐடென்டிட்டியோட வந்தேன்னா தாடியோடையோ இஜாபோடையோ புர்காவோடையோ இல்லை ஏதோ ஒரு 5 வேளை நமாஸ் பண்ணிட்டு நான் வரக்கூடிய ஏதோ ஒரு முஸ்லீம் ஐடென்டிட்டிஸோட நான் வந்தேன்னா என்னை வந்து நீ இப்ப வரைக்கும், ஏன்னா அந்த டிபேட் அந்த பெங்களூர் அந்த போராட்டத்திற்கு பிறகு, இஜாப் போராட்டத்திற்கு பிறகும் கூட இப்போது வரைக்கும் சிஏ நடந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்குது. சிஏக்கு போகும்போது பார்த்தோம்னா இந்தியா முழுக்க முஸ்லீம் பெண்கள் எல்லா தெருக்களிலும் இருந்தாங்க. அதிலிருந்து நமக்கு கிடைச்ச ஃபெட்டர்னிட்டி மூவ்மெண்ட்ஸ்ல இருந்து கிடைச்ச மற்ற ஆயிஷாவா இருக்கலாம், லாஃப்ரீனா இருக்கலாம், பல்வேறு JNU, Jamia, Aligarh university, பல பல்கலைக்கழகங்கள்ல இருந்து முஸ்லீம் பெண்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. முஸ்லீம் பெண்களை இன்டெலெக்சுவல்ஸாவும் இவர்கள் அணுகிறது இல்லை. முஸ்லீம் ஆண்களையும் கூட அவர்களோட முஸ்லீம் வாய்ஸ் என்ன அப்படின்றத அவர்கள் கேட்கறதுக்கு தயார் இல்லை. அவர்கள் சொல்றது சோகால் இந்து செக்யூலரிஸ்டுகளை தான் சொல்றேன். அவர்கள் இந்து செக்யூலரிஸ்ட்னு சொல்லலைன்னா கூட அவர்கள் வேறு வேறு பேர்களில் இருந்தால் கூட அவர்களுக்கு இந்த ஸ்டேட்டுக்குள்ள இருந்து ஒரு ப்ரிவிலேஜ் திருப்பி திருப்பி கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த புத்தகம் வந்து அம்பேத்கர் அப்படி பேசியிருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பெரியார் பேசியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. பெரியார் அந்த காலகட்டத்துலதான் முரண்பாடுகளோடும் சேர்ந்தா முஸ்லீம் லீக் தான் வட்டமேசை மாநாட்டுக்கு அனுப்புறாங்க, பேசுறாங்க. இங்க இருந்து பழனி பாபா வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த டிபேட்ஸ், அந்த டிஸ்கோர்ஸ் போய்கிட்டே இருக்கும். அப்ப அன்னைக்கு கல்ச்சுரலா அம்பேத்கருக்கு வட இந்தியாவில் இருந்த முஸ்லிம்களோட பண்பாட்டின் மீது, கலாச்சாரத்தின் மீது சில ஒவ்வாமை இருந்துச்சு. முஸ்லிம்கள்ட்ட சில பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு. இப்பயும் கூட இப்ப நீங்க இப்படி புரிஞ்சுங்களேன், வட இந்தியாவில இன்னைக்கு மதர்சாக்கள் சுத்தமா இடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உருது மீடியம் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் இடிச்சிடுறாங்க. ஒருத்தனுக்கு எஜுகேஷனே சுத்தமா கிடையாது. பேரளவில் அவன் முஸ்லீம், அவன் குரானை ஓதுவதில்லை, குரானை படித்ததில்லை, அவனுக்கு அரபியில ஒரு வார்த்தை தெரியாது, உருதுல ஒரு வார்த்தை தெரியாது. மதர்சாக்களையும் இடிச்சிட்டாங்க, செக்யூலர் ஸ்கூல்ஸையும் இடிச்சிட்டாங்க. பேரளவுல முஸ்லீமா இருக்கிறான். பேரளவுல குடும்ப ஏதோ ஒரு பேர் வச்சிருப்பாங்கல்ல, அந்த அளவுல முஸ்லீமா இருக்கிறான். இப்ப அவனை வந்து என்னவாக புரிஞ்சுக்குவாங்க? இப்ப நீங்க வந்து அவனோட ஐடென்டிட்டிஸ் என்னவா புரிஞ்சுக்குவாங்க? அவனுக்கு வேலை வாய்ப்புகளும் வட இந்தியாவில் இன்னைக்கு சுத்தமாக இல்லாத சூழல் போயிருக்கு. வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதார ரீதியான கூலி வேலைகளுக்கு கெட்டோவைசேஷன்ஸ் வந்து மிக மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு 50 குடும்பங்கள் 100 குடும்பங்கள் இருந்த பகுதியிலிருந்து ஒரு பெரும்பகுதிகளுக்கு போய் தஞ்சம் அடைகிறதா இருக்கலாம். இந்த மாதிரியான சோசியல் கெட்டோவைசேஷன்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த கல்வி அறிவற்ற அந்த முஸ்லிம்கள் என்னவாக தங்களை உணரணும்ட்டு இவர்கள் விரும்புறாங்க? இல்ல இவங்க நினைக்கக்கூடிய ஐடென்டிட்டிஸை விட்டு போன முஸ்லிம்கள்ட்ட அவங்கள வச்சு பெருமைப்படுவாங்களா அந்த செக்யூலரிஸ்டுகள்? இவங்க நினைச்ச எல்லா ஐடென்டிட்டிஸையும் விட்டுட்டாங்க, இல்ல ஏத்திஸ்டுகள் நினைச்ச, இல்ல செக்யூலரிஸ்டுகள் நினைச்ச எல்லாத்தையும் விட்டுட்டானே. அவன் வாழ்க்கையை ஃபுல்லா டீகிரிமினலைஸ் பண்ணி அவனுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படையான எதுவுமே கிடைக்காத ஒரு சூழலில், கூலி வேலை கூட கிடைக்காத சூழலில் இப்போ சமீபத்தில் வந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல உங்களுக்கு கார்பரேட்ல கூட முஸ்லீம் ஐடென்டிட்டிஸ் பேர் இருந்தா பெரிய நமக்கு வந்து அந்த ரிலீஜியஸ் ப்ரொஃபைலிங்னு சொல்லுவாங்க. அப்துல் கலாமுக்கு கூட நடந்துச்சு யூஎஸ்ல, அவருக்கு வந்து செக் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு வந்து பெரிய ரிலீஜியஸ் ப்ரொஃபைலிங்லாம் பேரை கேட்டால் தெரிஞ்சிடும், அவ்வளோதான். பெருசா அதுக்கு வந்து நாம் வந்து அப்ப நான் முஸ்லீம் யூத்துக்கு சொல்றது, நாம் வந்து இந்த ஐடியாஸ் பின்னாடி அம்பேத்கர் பேசியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாம் எல்லாமே டிபேட்டபிள் தான். நாம் இங்கே மைனாரிட்டியா இருக்கிறோம், நாம் எல்லோரோடையும் விவாதிக்கக்கூடிய சூழல் இருக்குது. அவர்.